அல்லது நாங்கள் விண்வெளிக்கு போய் தான் சிந்திக்க போகிறோம்னு சொல்லிட்டோம்.
அப்ப சுத்த தேகமே போதும் அப்படிங்கிற பிரணவ தேகம் ஒளி தேகம் தேவையில்லை.
தேவையில்லை, இப்போத்துக்கு தேவையில்லை. இதை பேசி என்ன பண்ண போகிறீங்க?
வள்ளலார் அடைஞ்ச அந்த ஒளி நிலையை
அதை அவர் போயிட்டு போகிறாரு, அவரை பேசி இங்கே பிரயோஜனம் இல்லை.
சரி.
அவர் வந்து சோத்துக்கு மாக போகிறது, சாத்துக்கு மாக போகிறதில்ல. உங்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு வள்ளலார் பேர சொன்னால் பஜனை அடித்தா வந்துடுமா?
வரமாட்டாங்க.
அப்போ சொல்லுங்கள். அப்போ எளிய நிலையில் வந்து சொல்லிக் கொடுங்க. வள்ளலார் என்பது இந்த நாம் சொல்கிறது வள்ளுவர் சொல்கிறது எளிய நிலையில் சொல்லியிருக்காரு. நம்ம எளிய நிலையில் பயிற்சி வந்து முதல்ல அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதுக்கப்புறம் தான் நம்ம படிப்படியாக மேலே போக முடியும். இது எல்லாத்துக்கும் உணர வைக்கணும்.
அப்ப இந்த சுத்த தேகத்தை முன்னிலைப்படுத்தி இந்த யோக முறைகளுக்கெல்லாம் வருது.
இதுதான் இப்போ சொன்னீங்க பாருங்க, இதுதான் பாயிண்ட். அப்போ சுத்த தேகம் அது மட்டும் இல்லை, இன்னொரு வார்த்தை உள்ளே சேர்த்தணும், உள் சுத்த தேகம்னு சொல்லுங்க.
உள் சுத்த தேகம் அக தூய்மை புற தூய்மை ரெண்டையுமே பண்ணுது.
ஆ ஆ ஆமாம்
புற தூய்மை நாளடைவில் அதுக்கு வந்து நீர் கூட தேவை கிடையாது நமக்கு.
ஆமாம்
ஆட்டோமேட்டிக்கா அக தூய்மை ஆகும் பொழுது புற தூய்மை ஆகிறது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்றாங்க.
ம் கரெக்ட். இப்போ தான் வந்து அம்மையார் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கிறாங்க. அதாவது விவாதங்கள் புரியாமல் எந்த விஷயங்கள் பேச முடியாது. அதற்கான பொறுமையும் சகிப்புத்தன்மை இருந்தால் தான் அதை பேச முடியும். பார்ப்போம் இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆக வெங்கடேசன் சொன்ன மாதிரி இந்த நாலாம் நிலையோடு நாம் நிறுத்திக்கிட்டு அஞ்சாம் நிலை ஆறாம் நிலை என்பது உலகம் எப்போ ஒத்துக்கொள்கிறதோ அப்போ தான். அதாவது அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கு முள்ளளிக்கல் ஆகாரன். அறிவு வைத்துக்கொண்டு பிரச்சனையை தீர்க்க முடியுமே தவிர, அறிவு என்றால் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான். அதாவது இன்பம் என்று சொன்னாலே அறிவு வைத்துக்கொண்டு பிறருக்கும் இன்பம் வர வேண்டும், தனக்கும் இன்பம் வர வேண்டும். அது அறிவினால் ஆவது உண்டு. அறிவினால் ஆவது உண்டு பெரிதின்மை தன் நோய்கள் போற்றாக்கடை.
தன்னோய் போட்டு.
அப்போ இப்போ நான் வந்து எங்களுக்கு அறிவு இருக்குதுன்னா அவங்க துன்பத்தை நான் போக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுதான் கல்வியின் பயன் இல்லையா? அப்போ நான் துன்பத்தை போக்குன்ற பொழுது அவங்க ஏதாவது கைமாறு செய்யணும்.
கண்டிப்பா.
இது இயற்கையில் இருக்கிற பண்டமாற்று.
பண்டமா.
கடல் தண்ணி ஆவியாக போனதுக்கு திருப்பி திருப்பி வரும். அது அது தேக்கி வச்சு பண்டமாற்று, எல்லாமே பண்டமாற்று தான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாங்க ஐயா.
அதை புரிஞ்சிக்காம பணமே தேவையில்லை, பொருளே தேவையில்லைன்னு பேசிட்டு கூடாது.
பேசக்கூடாது.
எப்போ பொருள் தேவை அப்போ பொருள் தேவை, எப்போ பொருள் தேவையில்லை அப்போ பொருள் தேவையில்லை.
தேவை.
இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பொருள் என்பது சில நேரத்தில் இருளை அறுக்கும். அருள் செய்யாத வேலையை பொருள் செய்யும்.
பொருள் செய்யும்.
அருள் செய்யாத வேலையை பொருள் செய்யும்.
பொருள்
ஆனால் அருளை தூக்கி பிடிப்பது, தூக்கி காட்டுவது பொருள்தான். அருளை தூக்கி காட்டும். பொருள் என்று சொன்னால் அருள் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, அருளோடு சேர்ந்து பொருளும் இருக்க வேண்டும்.
இருக்கும்போது அது எல்லாத்துக்கும் பரிச்சயமாகும். எல்லா உலகம் ஃபுல்லா அது வந்து பரவும்.
இப்போ வெளிச்சம் எரியுதுன்னா அதை தாங்கி பிடிக்கிற விளக்கு வேணும் இல்லையா?
அது. கண்டிப்பா.
அதை தாங்கி பிடிக்கிறது என்ன வேணும் இல்லை, கோப்பை வேணும் இல்லையா? சுடர் தனி தான்.
அப்ப குன்றின் மேல் விட்ட விளக்கு போல அது வந்து பிரகாசிக்கணும்.
அப்போ பொருள் உள்ளவங்க தான் அருளை தூக்கி பிடிக்க வேணும்.
அப்படிங்கும் பொழுது அது எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்போ எங்களுக்கு வந்து ஒரு பைசா கிடையாது. எங்களுக்கு இங்கே விஷய ஞானம் இருக்குதா, நீங்கள் தான் சேர்த்து தூக்கி பிடிக்கணும்.
அப்ப குடத்துக்குள்ள இட்ட தீபம் வந்து பயனில்லாதது போல குன்றின் மேல் ஏற்றிய தீபமால நம்ம வந்து ஜொலிக்கிறது.
அதைத்தான்.